Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. உன் வஞ்ச வினைகள் யாவும் அகலப் போகிறது. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் நிச்சயம் என் துணை இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கப் போகிறது. உனக்கு நான் எல்லா சூழ்நிலையிலும் துணை நிற்கப் போகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஆரம்பம் ஒன்று இருந்தால் கண்டிப்பாக முடிவு ஒன்று இருக்கத்தான் செய்யும். உன் வாழ்க்கையில் கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு வந்துவிட்டது. உன் கடந்த கால செயல்கள் தான் இப்பொழுதும் உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதை நினைத்து நீ ஒன்றும் பயப்பட தேவையில்லை. உன் வாழ்க்கையை அது ஒன்றும் செய்துவிட முடியாது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ நாம் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், ஆனால் உதவ யாருமே இல்லையே என்று நீ வருந்துகிறாய். அப்படி நினைக்காதே என் குழந்தையே. நீ எப்படி என்னை விட்டு விலக முடியாமல் என்னையே சாயப்பா சாயப்பா என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அதே போலத்தான் என் குழந்தையையும் நான் நினைத்து கொண்டு தான் இருக்கின்றேன். நினைத்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன் பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்பது என்பதை பற்றியும் ஆராய்ந்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ இந்த நிலைமையில் இருந்து நிச்சயம் மீண்டு வருவாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தைரியமாக எதிர்கொள்வாய் என்று எனக்கு தெரியும். அது எப்படி தெரியும் என்று தானே நீ நினைக்கிறாய். சொல்கிறேன் கேள். என் குழந்தைகள் அனைவரும் தைரியமானவர்கள்தான். நீ சந்திக்காத விளைவுகளே இல்லை. பின் ஏன் இதற்கு போய் இப்படி பயம் கொள்கிறாய்? உன் கடினமான நேரங்களில் என்னை தியானம் செய், எல்லாம் நன்மையிலே முடியும். உனக்கு எது நன்மை என்று எனக்கு தெரியும். அதில் நிச்சயம் உனக்கான நேரத்தில் யார் தடுத்தாலும் சரி, உன்னிடம் ஒப்படைத்ததே தீருவேன். கலங்காதே. நீ நான் எங்கே இருக்கிறேன் என்று தேடிக்கொண்டே இருக்கிறாய். நீ தேடும் நேரத்திலே நான் உன்னை வந்து சந்தித்து விட்டேன். வீணாக அப்பா அப்பா என்று புலம்பிக் கொண்டிருக்காதே.
உன்னை வந்து சந்தித்து உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல இதோ கிளம்பி விட்டேன். உன் மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். உனக்கான நேரத்தை நானே படைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் செய்ய வேண்டியதை கண்டிப்பாக செய்வேன். உன்னை என் கருவறையில் வைத்து வளர்க்கப் போகிறேன். உனக்கு ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்வேன். உன்னை என் கருவறையில் வைத்து வளர்க்கப் போகிறேன். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். எனக்கு சேவை செய்யும் பக்தர்களை நான் எப்பொழுதும் மறக்க மாட்டேன். அதாவது எனக்கு சேவை செய்யும் பக்தர்களை நான் எப்பொழுதும் மறக்க மாட்டேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய பிரமாணம். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. அதை நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். கவலைப்படாமல் இரு. எதற்கும் கலங்காதே. சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி.